அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க, முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க, இனச்சேர்க்கைக்கு வட இந்திய காளை யாருக்காவது தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. மேட்டிங்காக தான் வச்சுருந்தாங்க, அவங்களால பராமரிக்க முடியலன்னு நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க. வட இந்திய காளை, வட இந்திய மாடுகள் நிறையா வச்சுருக்கிறீங்க, சினை ஊசியின் மூலமாக சினை பண்ணுறதுல சிரமங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இனவிருத்திக்கு நல்ல காளை வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. பல்லு நாலுங்க, இனவிருத்திக்கு அருமையாக பயன்படுத்தலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். தெளிவான கிர் காளை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். ஒரு பத்து மாடுகள் வச்சுருக்கிறீங்க, ஒரு தடவை செனை பண்ணிவிட்டு மறுபடியும் விற்பனை செய்யலாம்னா கூட அதற்கான டைம் பார்த்து நம்ம விற்பனை செய்யும்போது இன்னும் லாபத்துக்கு விற்பனை விற்பனை செய்ய முடியுங்க. சந்தைப்படுத்தினாலும் இந்த விலைக்கு விற்குங்க. அதனால் வாங்குறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வட இந்திய காளை தேவைப்படுதுன்னா தாராளமாக வாங்கலாம். பாய்ச்சல் மரளி அப்படி எதுவும் கிடையாதுங்க. நல்ல சூட்டிப்பான காளை ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம் அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுத்துடலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பு எடுத்துக்கலாமுங்க. தெளிவான கிர் காளை நாலு பல்லு சுழி சுத்தம், விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பால் வர்க்கமான ஒரு ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. என்னுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா சாகிவாலுங்க. சாகிவாலுக்கு ரெட் சிந்தி போட்டு பிறந்த கன்று. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. தாய்மாடு வந்து நேராக ஒரு ஆறு ஆறு லிட்டர் கறந்த மாடுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். வயது பன்னிரெண்டு மாதங்கள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் கிடையாது, தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஒருசான காம்புகள்ங்க, குவாலிட்டியான கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. இங்கே வீட்டுக்கு வந்த பிறகு மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. பதினொன்றுலேருந்து ஒரு பதிமூணு மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று, விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய். சந்தை மதிப்பாகவே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஹெவி சைஸாக இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. ஜூன் மாதம் இறுதியில் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்ச கறவையாக ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் வரைக்கும் கண்ணுக்கு போகவே பீச்சிருக்கிறாங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கண்ணுக்கு போக கறக்குங்க. காங்கையும் கன்று போடும். சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வருங்க. ஷெட்டுலேயே கட்டியிருந்ததுனால கொஞ்சம் கருக்காய் ஏறின மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி தெளிவான மயில மாடு, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதத்தோட நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கும் தெளிவான காங்கை மாடு வேணால் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சினை எட்டு மாதம், ஜூன் மாதம் இறுதியில் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல குணத்தில் இருக்குது. நல்ல மடிகால் சுத்தத்தில் வருங்க. அதிகபட்ச கறவையாக ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் கண்ணுக்கு போக கறந்துருக்காங்க. இது வந்து நம்ம ஒரு பால் பண்ணைக்கு தான் கொடுத்துருந்தோங்க. ஆட்கள் இல்லை அப்படிங்கிறனால கொடுத்துட்டாங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் தெளிவாக நம்ம குறிப்பிட முடியுது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து செவலை மாடுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. தலை ஈத்தில் கால் அணைச்சி பால் கறந்துருக்காங்க. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்று கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் ஈத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியிலிருந்தே இது மூக்கு குத்தாமல் தான் இருந்ததுனால அப்படியே வச்சுருந்தாங்க. நாமளும் அதே மாதிரி முகரை போட்டிருக்கிறோங்க. மூக்கு குத்தி கொடுக்கறதுனால மூக்கு குத்தி கொடுக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை கிடாரி ரெண்டாம் ஈத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு நாள் உறுதி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வாங்கி பத்து நாள் ஆச்சு. வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அறுபது நாள் நம்ம வாங்கும்போது அறுபது நாள் பார்த்தோங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் ஆச்சுங்க. சினை ரெண்டரை மாதம் ஆச்சு. காங்கைங்கன்று போடுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்தில் செவலை ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு செவலை மாடு, ஈத்து போட்ட மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். பல் வந்து ஆறு பல்லில் இருந்து கடை பல்லுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ரெண்டரை மாதம், விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாம் நீத்துங்க. தார்பார்க்கரும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு டு அஞ்சு, சாயங்காலம் நாலு லிட்டர் கறவை கறக்குங்க. எட்டு மாதம் டு எட்டரை மாதம் சினை முடிஞ்சுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல ரெட்டை திமிழுங்க, ரெட்டை நாடி உடம்பு, ரொம்ப பொறுமையான மாடுங்க. பால் தேவைக்காக வட இந்திய மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல குணவனமான மாடாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழிதானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. சந்தை மதிப்பாகவே ஒரு ஐம்பத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஹெவி சைஸாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, கன்று போடுறதுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாள் டைம் இருக்குதுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளினுடைய கறவை எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் கறவை கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. முதுகில் ஒரே ஒரு சுழி, ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். விற்பனை விலை அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க மாடு. கன்று வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் கன்று மாடு எதிர்பார்க்குறீங்க, நல்ல குணவனமான மாடாக சுழி சுத்தமாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மன்னிக்கோங்க, முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸு. மாட்டோட உயரம் வந்து நாலு அடியிலேருந்து ஒரு நாலேகால் அடி உயரம் இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. காளை கன்று, வட இந்திய கன்று. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டு வரைக்கும் தெளிவாக கறக்குங்க. சீம்பாலே வந்து ரெண்டு லிட்டர் தெளிவாக இருந்ததுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். வந்து ரெண்டு நேரம் பீச் பார்த்தும் நீங்கள் கொண்டு போகலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு காராம்பசு மாடுங்க. கண்ணுக்குட்டி வந்து மயில கன்று, கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல ஒரு பூங்காம்புங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கன்று போட்டு நாற்பத்தஞ்சு நாள் டு ஐம்பது நாள் ஆகுதுங்க. மாடு காராம்பசுங்க. கன்று மயில கன்று, கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. மாட்டுக்கு அடி வயிற்றில் வெள்ளை மறை இருக்குதுங்க. ஆனால் நல்ல பெருவெட்டான மாடுங்க. பால் தேவைக்காக காராம்பசு மாடு வாங்கணும், குழந்தைகளுக்கு காராம்பசு மாட்டு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. அதில் அடி வயிற்றில் வெள்ளை இருக்கிறனால அந்த மாட்டில் இருக்கிற பாலில் இருக்கிற மருத்துவ குணம் மாறுமானா கண்டிப்பாக மாறாதுங்க. அதனால் நல்ல மாடாக லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மாடு மட்டுமே சந்தை மதிப்பாக முப்பத்தையாயிரரூவாலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி ஏழுலேருந்து ஒரு ஒன்பது ரூபா வரைக்கும் விற்குங்க. நம்ம வளர்ப்புக்குன்னு தனியான விலை குறிப்பிடல. பால் தேவைக்காக காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க, கன்று மாடாக எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.